வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தை பத்தி அலச போறோம். இந்த முழு பிரபஞ்சத்துல ஒரு நாகரிகத்தோட வளர்ச்சிய நாம எப்படி அளக்க முடியும்? வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்துல நாம சேர்ந்து இறங்கலாம்.
நீங்க எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு நாகரிகத்தால அதோட சொந்த கிரகத்தையே முழுசா கட்டுப்படுத்த முடியுமா? இல்ல அதையும் தாண்டி அதோட சூரியனோட மொத்த சக்தியும் பயன்படுத்த முடியுமா? ஒருவேளை ஒரு முழு கேலக்சியை ஆள முடியுமா? இந்த கேள்விகள் தான் நம்ம தேடலோட ஆரம்ப புள்ளி.
சோ இந்த பெரிய கான்செப்ட புரிஞ்சுக்க நாம ஒரு முன்னேற்ற ஏணியில ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏற போறோம். முதல்ல இந்த சக்தியை எப்படி அளக்குறதுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் Type 1, Type 2, Type 3 நாகரிகங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். கடைசியா இந்த பெரிய ஏணியில நாம இப்போ எங்க நிக்கிறோம், அடுத்த படிக்கு போக என்ன பண்ணணும்னு அலசலாம். ஓகே, இவ்ளோ பெரிய விஷயங்களை பத்தி பேசும்போது இதையெல்லாம் அளக்க ஒரு ஸ்கேல் வேணும் இல்லையா? அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒரு நாகரிகம் எவ்வளவு சக்தியை பயன்படுத்துதுங்கிறத வச்சு அதோட வளர்ச்சியை அளக்கிறது தான் அது. இங்க தான் கார்டாஷேவ் ஸ்கேல் உள்ள வருது. சிம்பிளா சொன்னா ஒரு சிவிலைசேஷன் எவ்ளோ பவரை யூஸ் பண்ணுதுங்கிறத வச்சு அதோட டெக்னாலஜி லெவல வகைப்படுத்துற ஒரு முறை தான் இது. இதுதான் இந்த முழு அனாலிசிஸ்க்கும் நம்மளோட கைடு. சரி வாங்க, நம்ம ஏணியோட முதல் படியில ஏறுவோம். நாம பார்க்க போறது டைப் 1 நாகரிகம். இவங்க தான் ஒரு கிரகத்தோட உண்மையான மாஸ்டர்ஸ்.
அப்போ ஒரு டைப் 1 நாகரிகம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். அவங்க சூரியன்லிருந்து அவங்க கிரகத்துக்கு வர்ற மொத்த சக்தியையும் பிடிச்சு பயன்படுத்துவாங்க. ஒரு துளி எனர்ஜி கூட வேஸ்ட் ஆகாது. இதுதான் உண்மையான உலகளாவிய ஆற்றல் மேலாண்மை.
அதோட அளவு எவ்ளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 10 குவாட்ரில்லியன் வாட்ஸ். நம்பவே முடியலல்ல? இத சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, ஒரே செகண்ட்ல நம்ம பூமியில 1000 சூறாவளியை ஒன்னா அடிச்சா எவ்ளோ பவர் இருக்குமோ அந்த அளவுக்கு சமம். சரி, இவ்ளோ பவர் கையில இருந்தா என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க. அவங்களால புயல்களை கட்டுப்படுத்த முடியும், பூகம்பங்கள்ல இருந்து கூட சக்தியை எடுக்க முடியும். ஏன் கடலுக்கு மேலேயே நகரங்களை கூட கட்ட முடியும். நாம சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்ல பாக்குறதெல்லாம் நிஜமாகற மாதிரி தான்.
ஓகே, அடுத்த ஸ்டெப்புக்கு போலாம். இப்போ விளையாட்டு இன்னும் பெருசாக போகுது. ஒரு கிரகத்தோட சக்தியிலிருந்து ஒரு முழு நட்சத்திரத்தோட சக்திக்கு தாவுறத பத்தி பார்க்கலாம்.
இப்ப உங்க கற்பனையை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துங்க. டைப் 2 நாகரிகம் அவங்க கிரகத்துக்கு வர சக்தியை மட்டும் எடுக்காது, அவங்க சூரியனே வெளியிடுற மொத்த சக்தியும் கட்டுப்படுத்தும். அவங்களோட நட்சத்திரமே அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான பவர் பிளான்ட் மாதிரி.
இதோட பவர் லெவல் Type I விட 10 பில்லியன் மடங்கு அதிகம். சும்மா கேட்டாலே தலை சுத்துது இல்லையா? இது எவ்ளோ பெரிய நம்பர்னா, நம்ம பால்வெளி மண்டலத்துல இருக்கிற ஒரு சின்ன நட்சத்திர கூட்டத்தோட மொத்த சக்திக்கு இது சமம்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த சக்தியை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டைசன் ஸ்பியர்னு சொல்ற மெகா ஸ்ட்ரக்சர்ஸ கட்டி அவங்களோட நட்சத்திரத்தையே முழுசா மூடிடுவாங்க. நினைச்சு பாருங்க, இதனால அவங்களால ஒரு கிரகத்தையே நகர்த்த முடியும். பெரிய விண்கல் தாக்குதல் மாதிரி எந்த அழிவிலிருந்தும் தங்களை காப்பாத்திக்க முடியும்.
இப்போ நாம ஏணியோட உச்சிக்கே வந்துட்டோம். இது நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை. ஒரு முழு கேலக்சியையே ஆளக்கூடிய ஒரு நாகரிகம். இப்போ நம்ம பார்க்க போறது டைப் 3 நாகரிகம். இது ஒரு நட்சத்திரத்தோட கதை கிடையாது, இது ஒரு முழு கேலக்சியோட கதை. அவங்க தன்னோட கேலக்சில இருக்கிற பில்லியன் கணக்கான நட்சத்திரங்களோட மொத்த சக்தியையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு உண்மையான காஸ்மிக் எம்பையர். இதோட பவர் லெவல சொல்ல உண்மையா வார்த்தைகளே இல்ல. டைப் 2 மாதிரி ஒரு 10 பில்லியன் நாகரிகங்கள் ஒன்னா சேர்ந்தா எவ்ளோ பவர் இருக்குமோ அவ்ளோ பவர் இது. இது கிட்டத்தட்ட பிரபஞ்சத்தோட சக்தியோடையே விளையாடுற மாதிரி. இவங்களோட திறமைகள் கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். அவங்களால முழு கேலக்சிலையும் குடியேற முடியும். சூப்பர் மாசிவ் பிளாக் ஹோல்ஸ்ல இருந்து கூட சக்தியை எடுக்க முடியும். ஏன், தியோரிட்டிக்கலா பார்த்தா டைம் அண்ட் ஸ்பேஸைய கூட அவங்களால வளைக்க முடியும். இதுதான் டெக்னாலஜியோட அல்டிமேட் லெவல். சோ சிம்பிளா இந்த டேபிள பாருங்க. டைப் 1னா ஒரு கிரகம், டைப் 2னா ஒரு நட்சத்திரம், டைப் 3னா ஒரு முழு கேலக்சி. ஒவ்வொரு ஸ்டெப்லயும் பவர் லெவல் பல பில்லியன் மடங்கு அதிகமாகுது பாத்தீங்களா? ஓகே, இவ்ளோ தூரம் பிரபஞ்சத்தையே சுத்தி பார்த்துட்டோம். இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த பிரம்மாண்டமான காஸ்மிக் ஏணில மனுஷங்களான நாம எங்க இருக்கோம்? பதில் உங்களை கொஞ்சம் ஷாக் ஆகலாம். நாம இன்னும் முதல் படிய கூட தாண்டல. நாம ஒரு Type I civilization கிடையாது. பிரபல விஞ்ஞானி கார்ல் சாகனோட கணக்கீட்டின்படி நம்மளோட இப்போதைய நிலைமை வெறும் 0.73 தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சொந்த கிரகத்தோட மொத்த எனர்ஜி ரிசோர்ஸையும் எப்படி முழுசா பயன்படுத்துறதுன்னு நாம இன்னும் கத்துக்கல. இன்னும் நம்ம பழைய படிம எரிபொருட்களை தான் சார்ந்திருக்கோம். ஆனா நம்ம சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கோம். டைப் 1 ஸ்டேட்டஸ் அடையறதுக்கான பயணத்தை நம்ம தொடங்கிட்டோம்.
அப்போ அந்த அடுத்த ஸ்டெப்பான டைப் ஐக்கு போக நம்ம என்ன செய்யணும்? நம்மளோட பாதை எப்படி இருக்க போகுது?
முதல் படிய அடைய நாம சில பெரிய விஷயங்களை செஞ்சாகணும். முதல்ல உலகத்தையே இணைக்கிற மாதிரி ஒரு குளோபல் எனர்ஜி கிரிட் உருவாக்கணும். ரெண்டாவது, நியூக்ளியர் ஃபியூஷன் மாதிரி சுத்தமான, முடிவே இல்லாத ஆற்றல் மூலங்களை நம்ம முழுமையா பயன்படுத்த கத்துக்கணும். அப்புறம் பூமிக்கு வர சூரிய சக்திய 100% துளி கூட வீணாக்காம பிடிக்கிற டெக்னாலஜியை உருவாக்கணும். இது பெரிய சவால் தான், ஆனா இதுதான் நம்மளோட அடுத்த இலக்கு. சரி, இந்த அனாலிசிஸ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம மனித இனத்தை டைப் 1 சிவிலைசேஷனா மாத்துறதுக்கு உதவ போற அந்த ஒரு பெரிய பிரேக் த்ரூ எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அது நியூக்ளியர் ஃபியூஷனா இருக்குமா, இல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருக்குமா, இல்ல வேற ஏதாவது ஒன்னா? யோசிச்சு பாருங்க. அடுத்த அனாலிசிஸ்ல சந்திப்போம்.